ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கதை ஒரு சின்ன பையனோட கதை. ஒரு சின்ன பையனாக இருக்கான். அவனுக்கு போலீஸ் அதிகாரிகள் எல்லாருமே சல்யூட் அடிக்கிறாங்க. ஏன் அவனுக்கு அந்த போலீஸ் அதிகாரிகள் சல்யூட் அடிக்கிறாங்க, என்ன காரணம், அவனுக்கு பின்னாடி இருக்கிற பின்னணி என்ன? வாங்க இந்த கதையை முழுசாக பார்க்கலாம். ஒரு சிறுவன், அவனுடைய பெயர் ஷாஜிப். அவன் தன்னுடைய தாய் தந்தையரோட நல்லா வாழ்ந்துட்டு இருக்கான். தந்தை வந்து பழ வியாபாரி, தாய் வந்து தையல் தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படியே அவங்க வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கு. அவங்க பழ வியாபாரம் நல்லா செஞ்சுட்டு வராரு, தையல் தொழிலும் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. ஷாஜிப் என்ன பண்றாரு, அவருடைய ஸ்கூல் படிக்கிறாரு. ஸ்கூல் காலத்துல எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் தான். ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, படிப்பா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் தான். நல்லா படிக்கிறான். அவன் வாழ்க்கை அப்படியே நல்லபடியா போயிட்டு இருக்கு. அம்மா அப்பா ஷாஜிப் தன்னுடைய குடும்ப வாழ்க்கை ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா போயிட்டே இருக்கும்போது ஒரு நாள் என்னாச்சு, ஷாஜிப்போட தந்தையர் வந்து பழம் வித்துட்டு இருக்காரு. பழம் வித்துட்டு ராத்திரி வீட்டுக்கு வராரு. ராத்திரி வீட்டுக்கு வந்து நல்லா சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டாரு. தூங்கிட்டு பாத்தீங்க அப்படின்னா ஷாஜிப் அடுத்த நாள் காலையில தன்னுடைய தந்தையை எழுப்புறாரு. தந்தை வந்து இறந்துட்டு இருக்காரு. ஷாஜிப்க்கு அப்போது வயசு 6. ஒரே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு பேரு வந்து சம்பாதிச்சாதான் ஷாஜிப்க்கு அன்னைய நாள் அவங்க குடும்பத்துக்கு சாப்பாடு. இப்போ ஒரு வருமானம் கட் ஆயிடுச்சு. அதாவது ஷாஜிப்போட அப்பா வந்து இறந்துட்டாரு. ஷாஜிப்க்கு என்ன செய்யறது எது செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியல. உறவினர்லாம் வந்து ஆறுதல் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஷாஜிப்போட அம்மாவுக்கும் கொஞ்சம் வீட்டுக்கார் இறந்த சோகத்தால் என்ன பண்றாங்க, அவங்களே கொஞ்சம் தொழிலை நல்லபடியா செய்ய முடியல, கொஞ்சம் அப்படியே கைவிட்டுடுறாங்க. இப்போ ஷாஜிப் ஒரு 6 வயசு குழந்தை. அவன் என்ன பண்றதுன்னு யோசனை பண்றான். நம்ம அப்பா இல்லை, இனி குடும்பத்தை நம்ம தான் பார்க்கணும்னு நினைக்கிறான். அப்ப என்ன பண்றான், காலையில இருந்து மாலை வரைக்கும் பிச்சை எடுக்கிறான். மாலைக்கு மேல ஒரு டீ கடை ஷாப்ல ஒர்க் பண்றான். இப்படியே அவனோட ரொட்டீன் போயிட்டே இருக்கு. அவங்க அப்பா நினைப்பு அவனுக்கும் அவங்க அம்மாவுக்கும் வந்துட்டே இருக்கு. அதனால ஷாஜிப் வந்து தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு உத்தரகாண்ட்ல ஒரு இடத்துல பாட்டி வீடு இருக்கு. அந்த பாட்டி வீடு பார்த்தீங்கன்னா பல வருஷமா வீடு பூட்டியே இருக்கு, யாருமே இல்லை. அந்த வீடை சுத்தம் பண்ணிட்டு அந்த வீட்டை நம்ம வாழலாம்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப ஷாஜிப்போட தாய் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த தையல் தொழில் செஞ்சுட்டே இருக்காங்க. ஷாஜிப் என்ன பண்றான் அப்படின்னா அங்க உள்ள ஒரு சைக்கிள் கடையில வேலை செய்யறான். அவங்க அப்பா நினைப்பு வரவே கூடாதுன்றக்காக அவங்க இந்த இடத்த மாறி இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல யாருக்கும் ஷாஜிப் யாருன்னு தெரியாது, ஷாஜிப்போட அம்மா யாருன்னு தெரியாது. ஏன்னா அவனுக்கு ஒரு வாழ்க்கை வெறுமையாவே போயிட்டு இருக்கு. ஷாஜிப்க்கு ஏதோ நம்ம வாழ்க்கை வாழ்றோன்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கான். இப்படியே போக போக என்ன ஆகுது அப்படின்னா ஒரு ஷாஜிப்போட ஒரு 10 வயசுல ஷாஜிப்போட தாய்க்கு மாரடைப்பை வந்து அவங்க இறந்துடுறாங்க. ஷாஜிப்பால இதை தாங்க முடியாத துயரமா இருக்கு. ஏன்னா தாயும் இல்லை தந்தையும் இல்லை, நம்ம என்ன பண்றது ஏது பண்றது தெரியாத ஊருது, நம்ம எப்படி பிழைக்க போறோம்னு ஒரே அழுக வேதனை. தினந்தோறும் தன்னோட தாய் தந்தையரை நினைக்காம இருந்த நாளே கிடையாது. ரொம்ப வருத்தப்படுறான், வேதனைப்படுறான். அப்ப அங்குள்ள சைக்கிள் கடையில வேலை செஞ்சுட்டே இருக்கான். ஒரு ஒரு நாள் வேலை செஞ்சுட்டு இருப்பான். வேலை செய்யும் போது தான் தான் தாய் தந்தையை ஒவ்வொரு நாள் நினைச்சிட்டே இருக்கான். ரொம்ப வருத்தப்படுறான். ஏன்னா ஒரு கூட இருந்து இந்த ஒரு 10 வயசு குழந்தைக்கு ஒரு தாய் தந்தையர் கூட இருந்து இது பண்ணுப்பா இது செய்ப்பான்னு சொல்லணும். ஆனா செய்யுன்னு சொல்றதுக்கு யாருமே ஆள் இல்லாம ஷாஜிப் ஒரு அனாதையா இருக்கான். அப்ப என்ன பண்றாங்க, திடீர்னு போலீஸ் எல்லாம் வராங்க. ஷாஜிப் போலீஸ் பார்த்த உடனே வேற யாராவது தப்புக்கு நம்மளை பிடிச்சி போட்டுற போறாங்க, நமக்கு அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு அவன் பயந்து ஓடுறான். அப்ப போலீஸ்காரங்க எல்லாம் ஏன்பா எங்களை பார்த்து பயந்து ஓடுற, உன்னை காணவில்லைன்னு நாங்க போட்டோ போட்டு ஒட்டிருக்குமே, நீ கவனிக்கலையா, நீ போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கலாம் இல்லைன்னா, இல்ல நீங்களாம் எனக்கு யாருமே தெரியாது, நான் உங்ககிட்ட நான் எதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். இல்லப்பா உங்களுக்கு ஒரு உறவினர் இருக்காங்க, அவங்க தான் உங்களை கண்டுபிடிச்சு தர சொல்லி சொல்றாங்க அப்படின்னு. உறவினரா, எனக்கு அப்படி யாரும் கிடையாது, எனக்கு அம்மா அப்பாவே கிடையாது அப்படின்னு சொல்றான். இல்லப்பா உன்னோட தந்தையாரோட அப்பா வந்து, அதாவது அவருடைய பெயர் வந்து முகமது யாக்கூப். அவர் இமாச்சல் பிரதேஷ்ல ஒரு பெரிய ஆசிரியரா இருக்காரு, ரிட்டையர்டு ஆசிரியரா இருக்காரு. அதனால அவருடைய சொத்துல பாதி உனக்காக எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு ஹாஜிப்க்கு ஒரே சந்தோஷம். என்னது நான் கோடீஸ்வரன், என்ன சொல்றீங்க? ஆமா நீ பெரிய கோடீஸ்வரன், அந்த சொத்துல ஒரு 3 ஏக்கர் நிலம் இருக்கு, ஒரு பாதி டீ எஸ்டேட்டுக்கு நீ சொந்தக்காரன் அப்படின்னு சொல்றாங்க. உங்களை இந்த சொந்தக்காரர் வந்து கண்டுபிடிச்சு தருமாறு எங்ககிட்ட போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனாலதான் நாங்க உன்னை தேடி கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. அவனுக்கு ஒரே சந்தோஷம். அதாவது ஒரே சந்தோஷம். ஒரு காலகட்டத்துல பிச்சை எடுத்துட்டு இருந்தான், சைக்கிள் கடையில வேலை செஞ்சுட்டு இருந்தான், தாய் தந்தையர் இழந்தான். ஆனா அவனுக்கு வாழ்க்கை பாருங்க, ஒரே நாள் ராத்திரில அவனுடைய வாழ்க்கை மாறிடுச்சு. இப்ப ஹாஜிப் என்ன பண்றான், தன்னுடைய சொந்தக்காரங்க வீட்டுல தங்கியிருக்கான். தங்கியிருந்து அவனை நல்லா படிக்க வைக்கிறாங்க. ஒரே நாள் ராத்திரில அவனுடைய வாழ்க்கை மாறிடுச்சு. இது மட்டும் இல்லாம அமெரிக்கால லிவ்யான்ற ஒரு பெண்ணுக்கும் அந்த மாதிரிதான் வாழ்க்கை மாறி இருக்கு. லிவ்யா 19 வயசு வரைக்கும் தாய் தந்தை யாருன்னே தெரியாத அனாத ஆசிரமத்துல தான் வாழ்றாங்க. ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனா குறைஞ்சது 50,000 சம்பளம் வாங்கலாம் அமெரிக்கால. ஏன்னா அவங்க எனக்கு 2,000 சம்பளம் கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனில காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்யறாங்க. ஒரு ஃப்ரெண்டோட ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க லிவ்யா. சாயந்தரத்துக்கு மேல பிச்சை எடுக்கிறாங்க. பிச்சை எடுக்கிறதுனா நம்ம கை நீட்டி எடுக்கிறது பேர் பிச்சை கிடையாது அமெரிக்கால. அதாவது அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் செய்யறது, பாடுறதோ இல்ல ஆடுறதோ நடனம் ஆடுறதோ, அது யாருக்காவது பிடிச்சிருந்தாங்கன்னா அவங்க பணம் கொடுப்பாங்களே, அதுதான் பிச்சை அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்கால இது ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம்ன்றதுனால இதை செஞ்சு அவங்க வாழ்க்கை வாழ்றதுக்காக அவங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதாவது காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் 2000 ரூபாய் சம்பளத்தை வேலை செய்யறாங்க, சாயந்தரத்துக்கு மேல பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கு. அப்ப திடீர்னு ஒரு நாள் என்ன பண்றாங்க அப்படின்னா, லிவ்யாவுக்கு தன்னுடைய தாத்தா பல கோடி மதிப்புள்ள சொத்தை எழுதி வச்சிருக்காரு. லிவ்யாவுக்கு தாய் தந்தை யாருன்னே தெரியாது, ஆனா தன்னுடைய தாத்தாவும் யாருன்னு தெரியாது. ஆனா திடீர்னு அந்த சொத்து லிவ்யாவுக்கு வந்து சேருது. அதாவது வாழ்க்கை யாருக்கு எப்படி வேணா மாறலான் இருக்கு. இவங்க ரெண்டு பேரே பெரிய சான்று. இந்த கதையை பத்தின comment ஐ எனக்கு கீழே தெரிவிங்க. உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்குன்னு தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம்.